அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசை சோடச கலை நேரம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு அமாவாசை முடிந்து அடுத்த அந்த நாள் பிரதமை ஆரம்பிக்கும் பொழுதும், பௌர்ணமி முடிந்து அடுத்த அந்த பிரதமை ஆரம்பிக்கும் பொழுதும் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தை நம்ம ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் நாளைய தினம் கார்த்திகை அமாவாசை முடியக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பதினேழு மணிக்கு முடிகின்றது. நாளை மதியம், அதாவது உச்சி வேளையில் பனிரெண்டு பதினேழு மணிக்கு ஆரம்பிக்கின்றது. இன்று அமாவாசை திதி ஆரம்பித்து விட்டது. ஸோ இந்த மாதம் அமாவாசை வந்து இரண்டு நாட்களில் வருது, புதன்கிழமை வியாழக்கிழமை. நாளைக்கு அமாவாசை பனிரெண்டு பதினேழு மணிக்கு முடிந்து பிரதமை அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. ஸோ குரு நாள் அல்லது குபேர நாள் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமையில் இந்த சோடசக்கலை நேரம் வருவது நமக்கெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த நேரத்தில், அதாவது நாளைக்கு நம்ம இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த மைத்ரேய முகூர்த்தம், அபிஜித் நட்சத்திர நேரம், அபிஜித் முகூர்த்தம், அப்புறம் இந்த மாதிரி சோடசக்கலை நேரம், இப்படிப்பட்ட விஷயங்களில் நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்கள் பொண்ணோன நேரத்தை இதில் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த சோடசக்கலை நேரம் எல்லாமே வந்து யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா அகத்திய பெருமான் தான் இந்த அற்புதமான நேரத்தை உலகத்திற்கு, உலக மக்களின் நன்மைக்காக வழங்கியிருக்கிறார். அந்த காலத்தில் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி ஞானிகளும் முனிகளும் முனிவர்களும் எத்தனையோ விஷயங்களை தங்களால் இயலாத, ரொம்ப தங்களுடைய சக்திக்கு எட்டாத மிக அரிய விஷயங்களை அடைந்திருக்கிறார்கள். அத்தகைய சக்தி வாய்ந்தது தான் இந்த சோடசக்கலை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை ஒரு நாள், பௌர்ணமி ஒரு நாள் வரும். ஆக இரண்டு சோடச கலைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுலேயும் இந்த அமாவாசை முடிந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துக்கு இன்னும் சக்திகள் அதிகம். ஏன்னா இது வந்து வளர்பிறை அமாவாசை முடிஞ்சிச்சுனாலே அந்த இருட்டு முடிந்து ஒரு பிரகாசம், அந்த மூன்றாம் பிறை, அதுக்கப்புறம் வந்து நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழு அழகை முழு ஒளியை எட்டுவது இந்த அமாவாசை டு பௌர்ணமி வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களில் தான். ஸோ இந்த சோடச கலையை பதினாறாவது கலை, அமாவாசை பிரதமை அப்படின்ட்டு ஒவ்வொரு திதிகள் இருக்குது இல்லை, பதினைந்து திதிகள் இருக்குது. பதினாறாவது திதியாக தான் இந்த சோடசக்கலை நேரத்தை அகத்தியர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஆனால் நிறைய பேர் இந்த ஐந்து நொடிகள் நிகழ்த்தும் அதிசயம், ஐந்து நொடிகள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஐந்து நொடிகள் எப்போ வரும்? இந்த சோடசக்கலை நேரம்னாலே அந்த ஐந்து நொடிகள் தான், ஃபைவ் செகண்ட்ஸு. அது இன்னைய வரைக்கும் யாருக்குமே தெரியாது. எவ்வளவோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, எவ்வளவோ கண்டுபிடிக்க கண்டுபிடிப்புகள் மனிதன் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்த கிரகத்துக்கெல்லாம் போகிறாங்க. பட் இருந்தாலும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ரஃப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமாவாசை முடியக்கூடிய அந்த ஒரு மணி நேரம், பிரதமை தொடங்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம், ஸோ ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரம். அதே போலவே பௌர்ணமி மு முடியும் போது அந்த கடைசி ஒரு மணி நேரம், அடுத்து பிரதமை வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரம். ஸோ ரெண்டு மணி நேரம் தான் நம்முடைய வேண்டுதலை வைக்கணும். அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடி எப்போ வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாது. நாளைக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு நாள் குபேர நாளில் வருது. நவகிரகங்களில் சுபகிரகத்தில் முதலிடம் பெறுபவர் குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் தான். ஸோ அதில் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் நன்மதிப்பை பெற்று உயர்ந்த வாழ்வு வாழணும், மற்றவங்க மதிக்கிற மாதிரி நல்ல இடத்துல இருக்கணும், உத்தியோகம் நல்லா இருக்கணும், வேலை சொந்த தொழில் செய்தால் அது நல்லா அமோகமாக நடக்கணும், திருமணம் நடக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பேர் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கணும், தங்க நகைகள் அதிகமாக சேரணும் அப்படின்னாலே அவருக்கு குருவோட அருள் நிச்சயமாக வேணும். அதே போலவே இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையை சமாளிக்க குபேரனுடைய குபேரரோட அருளை பெறுவதற்கும் மிக மிக உகந்த நாள் வியாழக்கிழமை. அதனால குருவோட அருள், குபேரரோட அருள், அதே போல மும்மூர்த்திகளோட அருள், சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மன் இந்த மூவருமே வந்து அந்த ஐந்து வினாடிகள்ல பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் மேன்மைக்காக, அவர்களின் நல்வாழ்வுக்காக அவங்க என்ன கேட்டாலும் கொடுப்பார்களாம். ஆனால் அந்த ஐந்து வினாடி எந்த பர்டிகுலர் டைம்ல வருது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இவ்வளோ ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த ரெண்டு மணி நேரத்திலையும் நம்ம வந்து வீட்டில் தியானம் செய்வது அல்லது நம்முடைய கோரிக்கையை கடவுள்கிட்ட கேட்பது, இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யலாம். ஆனால் இது டே டைமில் வரதால நிறைய பேர் ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு அவங்கவுங்க வேலையை பார்க்குற இடத்துல இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை முழுவதுமாக அப்படியே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்த நேரத்தில், அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்தில் பதினொன்று பதினேழு, நாளை காலை பதினொன்று பதினேழுலேருந்து மதியம் ஒன்று பதினேழு வரை இருக்கக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் குபேர விளக்கு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. பச்சை திரி உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சாதா திரியை போட்டு குபேர விளக்கு வடக்கு திசை பார்த்து நீங்கள் ஏற்றி வைங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு உங்களால் டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் உச்சரிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போகலாம். சமைக்கிற வேலையோ என்ன வேலை செஞ்சாலும் இந்த வரிகளை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே செய்யலாம். அதே போல் வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் விளக்கேற்றலைனாலும் பரவாயில்ல, நம்ம மற்ற வழிபாடுகள்லாம் நீங்கள் க வேலையில் இருக்கும்போது செய்ய முடியலன்னா ஈவினிங் வீட்டுக்கு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மைத்ரேயி முகூர்த்தம், சோடசக்கலை நேரம்லாம் அந்த நேரம் போயிடுச்சுன்னா அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சப்ஸ்டியூட்டாக நம்ம ஈவினிங்லாம் வந்து செய்ய முடியாது. ஸோ நீங்கள் வேலையில் இருந்தாலும் உங்களுடைய வேலை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்களும் அதை உச்சரிச்சுக்கிட்டு செய்வதுனா செய்யலாம். இல்லைங்க, நான்லாம் வந்து ஒரு டிரைவர் வேலை பார்க்கணும் பார்க்குறேன், ஒரு நிமிஷம் என்னுடைய கவனம் செதறினா கூட ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து அப்படி உச்சரிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு மனசார அந்த நேரம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது முடியும் போதோ அல்லது நடுவுலையோ ஞாபகம் இருந்துச்சுன்னா உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இப்போ அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவநிதிகளும் வசி வசி, இவ்வளோதாங்க நீங்கள் உச்சரிக்கணும். நவநிதிகளும் வசி வசி அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லைங்க, எனக்கு இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த ஒரு வரியை நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே நீங்கள் டைரெக்டாக கேட்கலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட அதை அப்படியே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனை பண பிரச்சனை தான். குபேரர் அப்படிங்கிறவர் நவநிதிகளுக்கும் சொந்தக்காரர். அவரோட படத்தையோ சிலையையோ பார்த்தீங்கனாலே அவருக்கு கீழே அத்தனை நிதிகள் அப்படிங்கிறத அடுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த நவநிதிகளும் நமக்கு வ வசியமாகணும், நம்ம கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் சொல்லிட்டு இருங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. விளக்கேத்தனை முடிஞ்சால் விளக்கேற்றி சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா அப்படியே சொல்லலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.